இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆண்களுக்கு ஆண்மை உணர்வை உடனே அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டீ தாங்க இன்னைக்கு செய்ய போறோம். இது கொஞ்சம் நஞ்ச சக்தி இல்லைங்க, வயாகராவையே மிஞ்சக்கூடிய சக்தி இதுல இருக்குது. இந்த மருத்துவத்துக்கு முதல்ல 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்காங்க. பிறகு சின்ன துண்டு சுக்கு எடுத்துருக்கிறோம், தட்டி போட்டுக்காங்க. அதே போல 6 கிராம்பையும் தட்டி போட்டுக்காங்க. 6 மிளகையும் இந்த மாதிரி தட்டி போட்டு கருப்பட்டி வெல்லம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. பாதிக்கு பாதி சுண்டி வரட்டும். இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு காலையில் குடித்தாலும் சரி, நைட்டில் குடித்தாலும் சரி, எந்த டைமில் நீங்கள் குடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் உங்கள் உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. நல்லா துள்ளி குதிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நரம்புகளுக்கு நல்ல பலத்தை சேர்க்கும். உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். ஆண்களினுடைய ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப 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 அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு மருத்துவ குணம் நம்ம சேர்த்த இந்த 3 பொருளுமே, அதாவது சுக்கு, கிராம்பு, மிளகு, இது மூன்றுமே மருத்துவ குணங்கள் என்பது ஆண்களுக்கு முழுமையா தருங்க. அதனால கண்டிப்பா எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க 2 நாளையில கண்டிப்பா உணர்வீங்க. இன்னைக்கு சாப்பிட்றீங்களா, நாளைக்கு சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மைத்தன்மை எந்த அளவுக்கு மேம்படுதுன்னு சொல்லி நீங்களே உணர்வீங்க.